சரி கோவம் போயிடுச்சுல ஆபீஸ் போலாமா ஆபீஸ்லாம் போவேணா இன்னைக்கு எனக்கு டே ஆஃப் வெளியே எங்கயாச்சும் போலாமா இதெல்லாம் நீங்க சொல்லுமா ஆபீஸ் முக்கியம் எனக்கு நீங்க தாங்க முக்கியம் போங்க போலாம் சபரி போய் ஆளே இருக்கானா ஆம் ஹலோ சபரி ஆஹா சித்தப்பா சித்தப்பாவா சபரி நான் மேனேஜர் பா. தெரியுமே மகிமாக்கு நீங்கள் மாமானா, எனக்கு நீங்கள் சித்தப்பா தானே சித்தப்பா ஹே உறவு முறை சொல்லி கூப்பிடுற நேரம் ஆடாது இல்லை தம்பி நீங்க இன்னும் ஆஃபீஸ் வரல அதான் கேட்டேன் அதுவா நானும் மகிமாவும் வெளியே வந்திருக்கோம் இந்த பீச்சு பார்க்கு தேட்டர்னு போகணும்ல காசு கொஞ்சம் கம்மியா இருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்றீங்களா ஏண்டா டேய் நீ வேலை பார்க்க வந்தியா இல்லை ஊர் சுத்த வந்தியாடா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான் என் வந்து ஓப்பனா எங்க இருக்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றேன் அதுவும் ஆயிரம் ரூபாய் ஜிபே கேக்குதா டே நான் வீட்டில் மாட்டினாலும் பரவாயில்லடா

வா <laughs> எங்க அம்மா நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க அப்படியா உங்க மாமா போய் தப்பா நினைச்சிட்டமே அம்மா எனக்கு ஒரு டவுட் என்ன என் போட்டோ பார்த்தும் ஓகே பண்ணாங்க எனக்கும் அதான் ஒண்ணும் புரியல